பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. கண்களுக்கு புலப்படுகிறதான ஆசீர்வாதம் என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் சிறிது நேரம் தியானிப்போம். பிரியமானவர்களே, நம்முடைய ஆசீர்வாதமானது நம்முடைய கண்களுக்கு புலப்படுகிறது, நம்முடைய கண்களுக்கு தெரியக்கூடியதாகவும் அது போகக்கூடிய ஒன்றாகவும் அது சேரக்கூடிய ஒன்றாகவும் இருக்கிறது என்பதை இந்த நாளில் நாம் பார்க்க போகிறோம். தொடர்ச்சியாக இது மூன்றாவது நாளாக இந்த சத்தியத்தின் அடிப்படையாக நாம் இதை பார்க்க போகிறோம். கண்களுக்கு புலப்படுகிறதான ஆசீர்வாதம். பிரியமானவர்களே, ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து நாம் பார்க்கும் பொழுது, கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்கள்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். லோத்தும் அவனோடு கூட போனான். ஆபிரகாம் ஆரானை விட்டு புறப்பட்ட போது 75 வயது உள்ளவனாயிருந்தான். ஆபிரகாம் தன் மனைவியாகிய சாராயையும் தன் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்தையும் தங்கள் சம்பாதித்திருந்த தங்கள் சம்பத்தை எல்லாவற்றையும் ஆரானில் சகோதரித்த ஜனங்களை கூட்டிக் கொண்டு அவர்கள் கானான் தேசத்துக்கு புறப்பட்டு போய் கானான் தேசத்தில் சேர்ந்தார்கள். பிரியமானவர்களே, இங்கே ஆபிரகாமுக்கு தேவன் கொடுத்ததான அழைப்பை பற்றி நாம் பார்க்கிறோம். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், உன் பெருமைப்படுத்துவேன், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன் என்கிறதான ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தின் அழைப்பாக இங்கே தேவன் என்ன பண்ணுறாருன்னா ஆபிரகாமுக்கு ஒரு அழைப்பு கொடுக்கிறாரு. அது என்ன ஒரு நிபந்தனை, நீ இந்த தேசத்தை விட்டு என்ன பண்ணணும், புறப்பட்டு போய் நான் காண்பிக்கும் தேசத்துக்கு நீ போகணும் என்கிறதான ஒரு அழைப்பு. இங்கே ஆபிரகாமுக்கு என்ன பண்ணுறாங்க, அந்த கானான் தேசமானது அங்கே போய் சேராங்க. அங்கே அவர்கள் அங்கே சேர்ந்தபோது அவர்களுக்கு அந்த தேசமானது கண்களுக்கு புலப்பட்டது. பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட தேவன் என்ன பண்ணுறாரு, நமக்கு அருகிலே என்ன பண்ணுறாரு, சில ஆசீர்வாதங்களை அவர் வைக்கிறார். பக்கத்தில் தெரிஞ்ச ஒரு விஷயத்தில், தெரிஞ்ச ஒரு முயற்சியில் தான் வைக்கிறார். நம்ம அதை விட்டுட்டு மனதை குழப்பி கொண்டிருக்கிறவர்களாக இருக்கிறோம். பிரியமானவர்களே, நம்ம எது நல்லா தெரியுமோ, எது நமக்கு எளிமையாக வருகிறதோ, எதில் நாம் திறமையுள்ளவர்களாக இருக்கிறோமோ அதிலே தான் நம்முடைய முயற்சியானது இருக்க வேண்டும். அதில் அதிகமான முயற்சியை மேற்கொள்ளும் பொழுது தேவன் என்ன பண்ணுவார், ஒரு நாள்னா இன்னொரு நாள் என்ன பண்ணுவார், அதற்கான பலனை அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். தண்ணீர்கள் மேல் உதவி போட அநேக நாட்களுக்கு பிறகு நீ அதன் பலனை காண்பாய். அழுது கொண்டு போகிறவன் தான் அறுத்த அரிகளை சுமந்து கொண்டு வரும்பொழுது கம்பீரத்தோடு திரும்பி வருவான். அப்போ இன்றைக்கு நம்மளுடைய முயற்சியானது என்ன பண்ணுது, கண்ணுக்கு மறைவாக இருக்கிறவர்களை குறித்துதானே ஒரு சிந்தனை நமக்கு அதிகம். மறைவானவைகள் என்ன பண்ணும்? தேவனுக்குரியவைகளாக இருக்கிறது, வெளிப்படுத்தப்பட்டவைகளோ அது நமக்குரியதாக இருக்கிறது. அப்போது மறைவானவைகளை குறித்து நாம் கலங்க தேவையில்லை. வெளிப்படுத்தப்பட்டவைகள் என்ன, நம்முடைய வாழ்க்கையில் நம்ம என்ன வைத்திருக்கிறோம், என்ன எந்த இடத்துல இருக்கிறோம், என்ன படிச்சிருக்கிறோம், என்ன வேலைக்கு போகிறோம், என்ன ஊழியம் செய்கிறோம் என்பதை குறித்து தானே அதிலே நாம் எந்த அளவுக்கு தேவனுக்காக நம்ம வாழ முடியும், எந்த அளவுக்கு நாம் முயற்சியை மேற்கொள்ள முடியும், எந்த அளவுக்கு தேவனுக்காக கொடுக்க முடியும் என்கிறதான ஒரு முயற்சியில் நாம் இருக்கும் பொழுது கண்ணுக்கு புலப்படுகிறதான, கண்ணுக்கு தெரியுதானே, நம்ம சீக்கிரமாக போய் சேரக்கூடியதான ஒரு இடத்துல தேவன் என்ன பண்ணுவாருன்னா நமக்கான ஒரு ஆசீர்வாதத்தை அவர் வைத்திருக்கிறார். ஆனால் இதை புரியாமல் ஜனங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க குழப்பி கொண்டு ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் பூமிக்குரிய வாழ்க்கையிலும் முன்னேற முடியாதபடி அவங்க அவங்களே என்ன பண்ணுறாங்கன்னா இழுத்து கொண்டு தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற முடியாதபடி அவர்கள் சோர்ந்து போனவர்களாக, இல்லை எல்லைகளுக்கு மிஞ்சினதான, இல்லை சிந்தைக்கு அப்பாற்பட்டதான ஒரு செயலில் ஈடுபட்டு தங்களை தாங்களே அவர்கள் கெடுத்து கொள்ளுகளாக இருக்கிறார்கள். இங்கே ஆபிரகாம் தேவன் சொன்னபடியே அவன் போய் அங்கே என்ன பண்ணான்னா அந்த தேசத்தில் சேர்ந்து அவன் ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுக்கொண்டான். பிரியமானவர்களே, நம்ம கூட என்ன பண்ணுறோம், ஒரு இடத்துல இருக்கிறோம், ஒரு இடத்துல வாழுறோம், ஒரு வேலையை நம்ம செய்கிறோம், ஒரு ஊழியத்தை நம்ம செய்கிறோன்னா அந்த இடத்துல நம்முடைய அந்த முயற்சியானது மிகவும் அது ஆவலுள்ளதாகவும் நம்முடைய கவலைகளை எல்லாம் தேவன் மீது வைத்துவிட்டு நம்ம செய்ய வேண்டியதான அந்த முயற்சியை நாம் தொடர்ச்சியாக நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதை நாம் நிறைய சூழ்நிலையில் நாம் மறந்தவர்களாக காணப்படுகிறோம். அப்போது இன்றைக்கு ஆபிரகாமுடைய அந்த ஆசீர்வாதம் அது கண்களுக்கு புலப்படுகிறதாகவும், அந்த தேசத்தை விட்டு அவன் புறப்பட்டு போய் அவன் கிட்ட இருக்கிறதான இன்னொரு தேசத்தில் அவன் தஞ்சம் புகும்படியாக அங்கே அவன் மற்ற காரியங்களை அவன் செய்யும்படிதான தேவன் ஒரு அனுமதி அவனுக்கு கொடுத்தபடியினாலே, அவனை அழைத்தபடியினாலே அவனுக்கு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் என்ன பண்ணார்னா கொடுத்தார். அப்போ இன்றைக்கு நமக்கு கூட தேவன் என்ன பண்ணார், அவ்விதமான ஒரு ஆசீர்வாதத்தை அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீயை நாம் பார்க்கிறோம். 12 வருஷமாக பெரும்பாடுள்ள அந்த ஸ்திரீ என்ன பண்ணுறாருன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய அந்த வருகை குறித்து அவர் அறிந்திருந்தார். தன்னுடைய வியாதி, அந்த வியாதியின் உக்கிரகமானது எந்த அளவுக்கு கொடுமையாக இருக்குன்னா வியாதிஸ்தர்களால் தன்னுடைய சொத்தை அழித்துதானே அந்த பெண் மிகவும் ஒரு கொடுமையான ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பொழுது ஆண்டவராக இயேசுவானவர் அவர் வருவதை பற்றி அந்த ஸ்திரீ அறிந்திருந்தார். அறிந்திருக்கும் பொழுது அவளுடைய ஆசீர்வாதமானது வெகு தொலைவில் இல்லை. கண்களுக்கு புலப்படுகிறதாகவும் அது கேள்விப்பட்ட ஒன்றாகவும் அது தெரிந்த ஒன்றாகவும் இருக்கிறபடியினாலே, இயேசு கிறிஸ்துவை பற்றி அந்த ஸ்திரீ கேள்விப்பட்டபடியினாலே அவள் தன் மனதில் நினைத்து கொண்டாள், வஸ்திரத்தை ஓரத்தை ஆகிலும் தொட்டால் எனக்கு சுகம் கிடைக்கும் என்கிறதான விசுவாசத்தோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட பொழுதிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட இருந்து ஒரு வல்லமை புறப்பட்டு அவளுடைய வியாதியினுடைய அந்த தீவிரமானது நின்று அவளுக்கு பரிபூர்ண சுகமானது கிடைத்தது. பிரியமானவர்களே, எந்த நாளில் கூட நம்ம புரிந்து கொள்ள வேண்டியதான விஷயம் என்னன்னா, நம்ம கேள்விப்படுகிறதான அந்த வார்த்தை, கேள்விப்படுகிறதான அந்த சுவிசேஷத்தை நம்ம விசுவாசிக்கணும். நம்ம விசுவாசிச்சிட்டோம், சபையில் சேர்க்கப்பட்டுட்டோம். சபையில் சேர்க்கப்பட்ட பிறகாலே நம்ம அந்த விசுவாசத்தின் அளவு, அந்த விசுவாசத்தோடு நம்ம எந்த அளவுக்கு தேவனுக்காக வாழ்கிறோம் என்பது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. எல்லாவற்றையும் மிஞ்சி, நம்முடைய வாழ்க்கையை மிஞ்சி விசுவாசம் பெரிது. அதை தான் ஆண்டவராக இயேசுவானவர் எப்பொழுதுமே அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார். அவங்க அந்த படகுல பிரயாணம் பண்ணும் பொழுது காற்றும் கடலும் அவர்களை அமிழ்த்துகிறதான அந்த சூழ்நிலையில் அவங்க பயந்து கலங்கி ஐயரே எங்களுக்கு இறங்குன்னு சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எழுப்பும்போது இயேசுவானவர் எழுந்து என்ன பண்ணுறாருன்னா, அவங்க விசுவாசம் எங்கே அப்படின்னு கேட்குறாரு. அப்போது இன்றைக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? காற்றும் கடலும் நம்மை பயமுறுத்துகிறது, நம்மை அமிழ்த்து போடுகிறதா இருக்கிறது. வியாதி நம்மளை என்ன பண்ண துரத்தும் பொழுது, வியாதி நம்மை வேதனையில் ஆழ்த்தும் பொழுது, நம்முடைய விசுவாசமானது அங்கே செயல்படும் பொழுது ஒரு நிமிஷத்தில் எல்லாமே மாறிடும். பிரியமானவர்களை, கிறிஸ்துவா இருக்கிறவர்களுக்கு இதுதான் புரியுதில்லை. அதனால தான் நம்ம என்ன பண்ணோம், கலங்கி கண்ணீர் விட்டு நம்ம கதறுகளாகவும் நம்ம ரொம்ப மிகவும் மோசமான நிலைமைக்கு போகிற ஒரு சூழ்நிலையில் நாம் இருக்கிறோம். எல்லாவற்றுக்கும் நம்ம உலகத்தை குறித்ததான சிந்தனைகளை எப்போ பார்த்தாலும் எனக்கு பணம் இல்லை, அது இல்லை, இது இல்லை, எனக்கு வியாதி, எனக்கு பலவீனம்னு சொல்லி புலம்பி தவிக்கிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் நம்முடைய விசுவாசம் எங்கே, உங்கள் விசுவாசம் எங்கே செயல்படுகிறது என்பதை குறித்துதான ஒரு சிந்தனையை நீங்கள் எப்பொழுதாவது பெற்றிருக்கிறீர்களா? உங்கள் விசுவாசம் எங்கே என்று நீ அந்த விசுவாசத்தை தேடும் பொழுதுதான், அந்த விசுவாசத்தை பிடித்து கொள்ளும் பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் விடுதலை. இல்லைன்னா கிறிஸ்து இருக்கும் பொழுதே நமக்கு பயம். ஏன் கிறிஸ்துவங்க பயப்படுறாங்க? ஏன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கும்போது அவிசுவாசம். ஐயோ அது நடந்துடுமோ, இது நடந்துடுமோ, தவறாக போயிடுமோ என்கிறதான அவிசுவாசத்தினாலே தங்கள் கண்களுக்கு புலப்படுகிறதான அந்த ஆசீர்வாதத்தை எதிர்நோக்கி போக முடியாதபடி அவர்களுடைய அவிசுவாசத்தினாலே அவர்கள் பயந்தவர்களாய் ஒரு இடத்துல நின்று விட்டபடியினாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்கிறதான ஒரு விசுவாசம் இருந்தும் அவங்க என்ன பண்ணுறாங்க, பயப்படுறதுனால அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் இங்கே பெரும்பாடுள்ள ஸ்திரீ கேள்விப்பட்டு போய் வஸ்திரத்தோரத்தை தொட்டு என்ன பண்ணாங்க, பெரிய பெரிய ஒரு சுகத்தை பெற்றுக்கொண்டாள். ஆக பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய விசுவாசம் பெரிது. விசுவாசத்தை நாம் பிடித்துக்கொள்ளும் தைரியத்தோடு நல்ல போராட்டத்தை போராடி நித்திய ஜீவனை பற்றி கொண்டிருக்க நம்முடைய முயற்சியானது கண்களுக்கு புலப்படுகிறதான அந்த ஆசீர்வாதத்தை நாம் விட்டுவிடாதபடி, அவிசுவாசத்தினால் விட்டுவிடாதபடி நம்ம போய் சேர வேண்டியதான இடத்துல போய் அங்கே தேவனை மகிமைப்படுத்தி தேவனுக்காக நம்ம வாழும் பொழுது தேவன் என்ன பண்ணுறாரு, தேவனுக்கு கீழ்ப்படும் பொழுது தேவன் நமக்கான ஆசீர்வாதத்தை எப்பொழுதுமே அவர் வைத்திருக்கிறவராயிருக்கிறார். ஆக பிரியமானவர்களை, விசுவாசத்தோடு கண்களுக்கு புலப்படுகிறது அந்த ஆசீர்வாதத்தை எதிர்நோக்கி நம்ம போய் அதற்கான முயற்சியில் நம்ம ஈடுபடுவோம். தேவன் தாமே இந்த நாளிலே அவ்விதமான விசுவாசத்தோடு நம்மை வழிநடத்துவாராக. தேவன்.